சூலூர் அனுக்கிரக மந்திர்பள்ளியில் ஆண்டு விழா. சூலூர் அருகில் அமைந்துள்ள அனுகிரக தனியார் பள்ளியில் பதினாலாம் ஆண்டு விழா நடைபெற்று சிறப்பு விருந்தினராக ரூட்ஸ் கம்பெனி மேலாளர் கவிதாசன் கலந்து கொண்டு மாணவர்களிடையே கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும், பெற்றோர்கள் குழந்தைகளிடம் அதிக நேரம் செலவிட வேண்டும் என்பது குறித்தும், எந்த துறையில் குழந்தைகள் விரும்புகிறாரோ அதை கண்டறிந்து அதன் வழியில் அவர்களை கொண்டு செல்ல அவர்களுக்கு ஊன்றுகோலாய் பெற்றோர்கள் இருக்க வேண்டும் என்றும், பள்ளியில் கற்பிக்கப்படும் முறைகள் அவர்கள் மாணவ மாணவியர் மீது பள்ளி தலைமையும் ஆசிரியர்களும் எடுத்துக்கொள்ளும் அக்கறைக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து பேசினார். முன்னதாக பள்ளியின் தாளாளர் சோபனா வரவேற்புரை ஆற்றினார். பள்ளி இயக்குனர் உமா மகேஸ்வரி பள்ளியில் ஆண்டு அறிக்கை வாசித்தார். பள்ளி முதல்வர் நன்றி கூறினார். பள்ளி ஆண்டு விழாவில் நிகழ்ச்சிகளை பள்ளியின் மாணவிகள், மாணவர்கள் தொகுத்து வழங்கினர். இந்நிகழ்வில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள், நாடகங்கள் நடைபெற்றது. ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.
Academics is concerned, sports and skill development as well. I am proud to say that our children are shining. When I pass by, when I hear them wishing, when I see them, I truly think that I have taken up a very purposeful life by doing this, this wonderful Anugraha Mandir. And uh, very proud of our children and very proud of our to bring up the children, and we have to make them achieve success, and they have to shine in whatever field they choose, and they have to set an example in life for the rest of them. This is our goal, and we are all working towards it year after year, and another year has gone past, and I'm one, it's a wonderful evening. I'm truly thankful to all the teachers, the students for their efforts, for the parents for their support, and the Almighty for being with us through all the challenges and bringing us to this date. Thank you very much and have a wonderful evening with Doctor
Guest of the day, may I now humbly request Doctor Kavidasan to address the gathering.
கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை, காட்சிகள் கண்ணில் பிம்பங்களை தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும் என்ற வரிகளுக்கேற்ப தன் கனவினை நிஜமாக்கிய சிறப்பு விருந்தினர் திரு கவிதாசன் அவர்களின் முயற்சிகள் மற்றும் வாழ்க்கை அனுபவங்களை பற்றி சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறீங்க.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
Fine fine.
அனைவருக்கும் வணக்கம். காணோம் என்றான் மகாகவி பாரதி. எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்றான் பாரதிக்கு தாசன் என்று பக்குவமாய் பெயர் சூட்டிக்கொண்டு பாரதிர கவி பொழிந்த பல்கு தமிழ் சொல்மேகம் பாவேந்தன் பாரதிதாசன். இவ்வாறாக மூவேந்தர்தம் மடி வளர்ந்து முச்சங்கம் கண்ட முத்தமிழுக்கு என்னுடைய முத்தான முதல் வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். கைதட்டினவங்களுக்கெல்லாம் நன்றி. உற்சாகமா இருங்க பேரண்ட்ஸ். உங்களுடைய குழந்தையுடைய கலை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு தான் நீங்க காத்துட்டு இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நான் ஒரு பள்ளியினுடைய செயலாளராக இருக்கிறதுனால அஞ்சு மணிக்கு போட்டா எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கலை நிகழ்ச்சி வர்றதுக்கு ஏழு மணி ஆயிரும், அப்போ போனா போதும், வந்து அது பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு யாருக்கும் பிடிக்காது. ஆனா சில விஷயத்தை பேசிட்டு சீக்கிரம் முடிச்சுட்டோம். ஆயிரம் காலத்து ஆசை கனவுகளை அடிமனதில் சுமந்து கொண்டு ஒரு வசந்த விடியலுக்காக சீரோடும் சிறப்போடும் பதினான்கு ஆண்டுகளாக சிறப்பாக சேவை வருகிற அனுகிரகா மந்திர் சிபிஎஸ்இ சீனியர் செகண்டரி ஸ்கூலில் குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தங்களை அர்ப்பணித்திருக்கிற இந்த பள்ளியினுடைய கரஸ்பாண்டன்ட் மதிப்பிற்குரிய திருமதி ஏ எல் சோபா அவர்களே, அவரோடு இணைந்து இந்த பள்ளியை உயரத்திற்கு எடுத்துச் செல்லுகிற அகடமிக் டைரக்டர் திருமதி எஸ் உமா மகேஸ்வரி அவர்களே, இந்த பள்ளியினுடைய பிரின்சிபால் மிஸ்டர் சீனிவாசன் அவர்களே, அவரோடு இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களே, முன்னால் அமர்ந்து கவிதாசன் எப்படி பேசுகிறார் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் போற்றுதற்குரிய சூலூர் கலைப்பித்தன் அவர்களே, கவிஞர் பொன்முடி அவர்களே, எங்களுடைய தமிழகத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரோகிணி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஏனைய நண்பர்களே, அரங்கிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் அன்போடு சில வார்த்தைகளை வணங்குகிறேன். உங்கள் விஞ்ஞானிகள் தோன்றியிருக்கலாம். நம்ம நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றி மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை உலக மணி ஸ்கூல் எச்எம், கல்வியில் இருக்கக்கூடிய சின்னசாமி நாயுடு, அம்மாவுடைய அம்மா என்று எத்தனையோ சான்றோர்கள் இன்ஸ்பிரேஷன் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்லாத விஷயத்தையே நான் சொல்ல போறேன். இருந்தாலும் உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்க எதிர்பார்த்து அதை பேசலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்க எல்லாம் உங்களுடைய ஒரு கலந்துகளை இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் இயருக்கு என்னென்னலாம் தீம் வச்சிருக்கிறேன், கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்றேன், குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்றேன், அவங்களுடைய டீம் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்றேன் என்று அகாடமிக் டைரக்டர் வந்து ஒரு பெரிய பட்டியலை கொடுத்தாங்க. அந்த மேகசின் வெளியிடும் போது அதுலயே சொல்லியிருக்காங்க, ட்ரீம்.